இந்து கருணா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா நம்ம இந்துவை மன்னிப்பு கேட்க சொன்னதும் உடனே நம்ம இந்து வந்து நான் எந்த தப்பும் பண்ண இல்லை, மன்னிப்பு கேட்க முடியாது அப்படின்னதும், ஓஹோ அப்படியா, மன்னிப்பு கேட்க முடியாதுன்னா சூடு வச்சிட வேண்டியதுதான் அப்படின்னு நம்ம கிருபா வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு திவாகர் சந்தோஷப்படுறாங்க. அப்படின்னு பார்த்து மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க ஃபோன் போட்டு சம்மந்தி நாங்கள் கிளம்பிட்டோம் அப்படின்னு சொன்னதும் உடனே நம்ம கிருபாவும் சரி சம்மந்தி அப்படின்னுட்டு இங்கே பாரு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரப்போகிறாங்க, எல்லா வேலைகளையும் நீ பக்கனம் முடிச்சிருக்கணும், சுத்தமாக இருக்கணும், முக்கியமாக நீ இதில் தப்பிச்சிட்டேன்னு மட்டும் நினைக்காத, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து போகட்டும் அப்போ உனக்கு இருக்கு அப்படின்னுட்டு இந்த பக்கம் புவனாவை கூப்பிடுறாங்க கிருபா. இன்னொரு பக்கம் இந்து வந்து வேலைகளை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இங்கே பாரு புவனா, சித்ராவை நல்லபடியாக ரெடி பண்ணிட்டு வர வேண்டியது உன்னோட பொறுப்பு, புரியுதா அப்படின்னதும் சரிங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு போனா வந்து சித்ராவுக்கிட்ட சித்ராவை கூட்டிட்டு ரூமுக்கு போறாங்க. இங்க பாரு இதுல நிறைய புடவை இருக்கு, நீ எந்த புடவைய கட்டிக்க போற அப்படின்னு போது பார்த்தா ஒரு ப்ளூ கலர் புடவை இருக்கு. அதை வந்து எடுத்து போவனா சித்ரா கையில கொடுத்து இதை கட்டினீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிறாங்க. சரி நம்ம இதையே கட்டிக்கலாமா அப்படின்னு பேசிட்டு இருந்துட்டு உடனே போவனா சரி நீ இதையே கட்டிட்டு இரு, நான் இதை வந்துடுறேன் அப்படின்னுட்டு போனா ரொம்ப விட்டு வெளியில வர எடுக்கிறாங்க. சரி நீ வெளியில போ அப்படின்னு சித்ரா அனுப்பி வச்சுட்டு கதவை வந்து லாக் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு சித்ராவை ரெடி பண்ணலான்னு வராங்க. போனா பார்த்தா கதவு லொக்கா இருக்கிறத பார்த்து பதறி கதவு வந்து தட்டிட்டு இருக்காங்க. அப்போ எந்த கருணா வந்து என்னாச்சு அப்படின்னு போதும் என்னை வெளியில அனுப்பி வச்சுட்டு கதவை லொக் பண்ணிட்டானா அப்படிங்கிறாங்க. உடனே நம்ம கருணாவும் சேர்ந்து தட்டிட்டு இருக்காங்க. பார்த்தா நம்ம சித்ரா வந்து கதவை திறக்கிற மாதிரி இல்லை. உடனே கருணா வந்து கதவை உடைச்சிட்டு போறாங்க. எங்க பார்த்தோம்னா சித்ரா மயங்கி கிடக்குறாங்க. இதை பார்த்ததும் இவங்க மூணு பேரும் அதிர்ச்சியாகி வீட்டில் இருக்கிற எல்லாரையும் கூப்பிடுறாங்க. அப்படின்னு பார்த்து நம்ம கரு கிருபா இங்கால திவாகர் எல்லாருமே ஓடி வராங்க. வந்து சித்ரா வந்து எழுப்புறாங்க. பார்த்தா சித்ரா கையில வந்து ஒரு பொட்டில் இருக்கு. ஸோ அதுல இருந்த விஷயத்தை தான் குடிச்சிருக்காங்க நம்ம சித்ரா. அதனால தான் இப்படி கண்ணை மூடிட்டாங்க. உடனே இதை பார்த்து நம்ம சித்ராவோட அம்மா ஐயோ இவன் இந்த மருந்து சாப்பிட்டுட்டாங்க அப்படின்னு போதும், டேய் பேசிட்டு இருக்க டைம் இல்லடா, முதல்ல பிள்ளைய ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போங்க அப்படின்னதும், ஏய் இதெல்லாம் கவனிக்காம நீ என்னடி பண்ணிட்டு இருந்த, உனக்கு இருக்குடி அப்படின்னு கிருபா வந்து அவங்க ஒய்ஃபை திட்டிட்டு நேராக சித்ராவை கூட்டிட்டு ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் பண்ணிடுறாங்க. அங்கே பார்த்தோன்னா சித்ராவுக்கு ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்கு. உடனே நல்லபடியாக காப்பாத்திடுறாங்க. டைமுக்கு கொண்டு வந்துட்டீங்க, இல்லைன்னா உங்கள் பொண்ணை வந்து காப்பாத்திருக்க முடியாது அப்படின்னு போது இந்த பக்கம் நம்ம கிருபா வந்து சரி இப்போவே டிஸ்சார்ஜ் பண்ணணும் பண்ணுறீங்களா அப்படின்னது, ஆ ஆமாம் சார் நல்லபடியாக அவங்க ரெஸ்ட் எடுத்தாலே போதும் அப்படின்னு டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடுறாங்க. எங்கே பார்த்தோம்னா நம்ம சித்ரா கிட்ட வந்து நீ இப்படி ஒரு முடிவெடுக்கிறதுக்கு காரணமே இந்த மாப்பிள்ளை பார்த்தது தானே அப்படின்னு போதும் எனக்கு இந்த கல்யாணமே பிடிக்கலப்பா, நீங்க சொன்ன மாதிரி நான் படிக்காம இருக்கேன், ஆனா எனக்கு இந்த கல்யாணம் வேணாப்பா, எனக்கு இன்னும் கொஞ்சம் வருஷம் போகட்டும் அப்படின்னதும் இங்க பாரு உன்னை அக்கறையா காப்பாத்தி இப்போ வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்தது எதுக்குன்னு தெரியுமா, இன்னும் கொஞ்ச நேரத்தால மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துருவாங்க, அதனால இப்போதான் நீ ஒண்ணும் இல்லாம பொழைச்சிட்டு இல்ல, போ போடி உன் பிள்ளைய கூட்டிட்டு ரெடி பண்ணிட்டு வா அப்படின்னதும் இந்து வந்து அதிர்ச்சி ஆறாங்க. சி, உங்களுக்கெல்லாம் மனசாட்சி இல்லையா? நீங்க மனுஷனா இல்ல மிருகமா? ஒரு பொண்ணு ஒரு கல்யாணத்தால தன்னோட உயிரையே விட போயிருக்கா, இப்பதான் அவ உயிர் பொழைச்சி வந்திருக்கா, அதுல கொஞ்சம் கூட ஈவிரக்கம் இல்லாம மறுபடியும் அவளை ரெடியாக சொல்றீங்க, இது கொஞ்சம் கூட சரியில்லை அப்படின்னும் போது ஏய் சரி பிள்ளை பத்தி நீ எங்களுக்கு பேசுறியா அப்படின்னு இந்த கிருபாவுக்கு இடையில வாக்குவாதம் எழும்புது. இதை பார்த்தோம்னா இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுது.